Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
Namakkal மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் தலைவர், பொருளாளர், செயலாளர் திரு சக்திவேலையா அவர்களுக்கும், தென்னரசையா அவர்களுக்கும், நௌசத்தையா அவர்களுக்கும், சக்தி குரு ஐயா அனைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் அதிகமாக படிச்சுட்டு பலன் சொல்றதுக்கு கொஞ்சம் தடுமாற்றமா இருக்காங்க. இந்த தடுமாற்றத்துக்கு எந்தெந்த பாவகம் என்னென்ன நம்மளால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சின்ன விளக்கம் தான். பேசிக் ரூல் தான் இது, புதுசாக ஒன்றும் கிடையாது. பேசிக் ரூல் தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ரூல் தான். அந்த ரூலை ஒரு மறுபடியும் ஒரு வாட்டி உங்களுக்கு நான் சொல்றேன். தர்மம், அதாவது பார்த்தீங்கன்னா தர்மம், கர்மம், காமம், மோட்சம், இது நாலு விதமா பிரிச்சிருக்காங்க. எந்த திசை நடக்கும்போது எது செயல்படும்? தர்மம் நடக்கும்போது கர்மம் செயல்படுமா, காமம் செயல்படுமா, அல்லது மோட்சம் செயல்படுமா அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் சுருக்கமா நான் வந்து சொல்றேங்க. அதாவது மேச லக்னத்துக்கு ஒரு திசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது திசை ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னு பார்க்கக்கூடியது. இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது திசை நட நடக்குது, சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா ஜோசியரும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஒன்று அஞ்சு ஒன்பது திசை நடக்கும்போது சுத்தமா காலை வாரி விட்டுரும். ஒன்று அஞ்சு ஒன்பது திசை நடக்கும்போது சுத்தமா காலை வாரி விட்டுரு. ஏன், எதனால அவன் எதனால விரயமாக போறான் அப்படிங்கிற விஷயத்த நாம தெரிஞ்சுக்கலாம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் நமக்கு தெரிஞ்சக்கூடிய சின்ன விதி, முதல் ஆண் ராசி பெண் ராசி முதல் தெரிஞ்சுக்கணும். இது வரிசையா ஆண் பெண் ஆண் பெண் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். அதாவது எந்த திசை நடக்குது, அந்த திசைக்கு வந்து எது விரயம் பண்ண போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஆண் ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆணுன்னு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல ஆண் வந்து சம்பாரிச்சு கொடுக்க கொடுப்பாங்க. பெண் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சம்பாரிச்சு கொடுத்த பொருளையும் பணத்தையும் பாதுகாப்பா வச்சுக்குவாங்க. அப்ப யாருக்கிட்ட பாத்தீங்கன்னா பொருளாதாரம் இருக்கு? ஆண்ட்ரா ஆண் ராசியில சம்பாரிச்சு கொடுப்பாங்க, பாதுகாப்பா வச்சிருக்கக்கூடியது பெண் ராசி. அப்ப ஆண் ராசியில பெண் ராசியில எந்த நின்னு நமக்கு திசை நடத்துது அப்படிங்கறது பார்க்கும் பொழுது ஆண் ராசியில இருந்து நடத்தும் பொழுது நமக்கு காலவாரி விட்டுரும், பெண் ராசியிலிருந்து நடத்தும் பொழுது நமக்கு காப்பாத்தி விடும், பொருளை பொருளை சம்பாரிச்சு கொடுக்கும், பொருளாதாரம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கங்க. அதாவது மே இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது திசை நடக்குது அப்படின்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது மேஷ லக்னம் திசை நட மேஷ லக்னத்துக்கு குரு திசை நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண் ஆண் வீடா பெண் வீடான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த ஆண் வீடா பெண் வீடா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண் வீடு எல்லாமே பாத்தீங்கன்னா உயிர் காரத்தத்துவமா வந்துடும். பெண் வீடு எல்லாம் பாத்தீங்கன்னா பொருள் காரத்தத்துவமா வந்துடும். இப்ப ஆண் வீட்டுல ஒரு திசை நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா விரையாதிபதி, இப்ப மேஷ லக்னத்துக்கு விரையாதிபதி ஆண் வீடா பெண் வீடா? பெண் வீடு. அப்போ இவருக்கு என்ன விரயம் பண்ண போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். பொருள்ல விரயம் பண்ண போகுது அப்படி ஒரு சின்ன கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒண்ணு மட்டும் தான் வேலை செய்யுமா? அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது எல்லாமே திரிகோணமா வே செயல்படும் பொழுது நாலு எட்டு பன்னெண்டு அப்படியே தொடர்ச்சியா எடுத்துக்கணும். அப்போ ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒருத்தருக்கு திசை சம்பந்தப்பட்டு நடக்குது அப்படின்னா அவரு பாத்தீங்கன்னா எங்க விரயம் பண்ண போறாருன்னா பன்னெண்டாம் இடம், நாலாம் இடம், எட்டாம் இடம். ஒண்ணு. ஆமாங்க, பன்னெண்டாம் இடம் விரயம் மட்டும் தான் நினைச்சுக்க கூடாது நம்ம. அதுக்கு பன்னெண்டு நாலு எட்டு நாலு எட்டு பன்னெண்டு தொடர்ந்து அவர் வந்து அடி வாங்க போறாரு அப்படி ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். அப்போ காலபுருஷனுக்கு வந்து நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பதை நம்ம நிர்ணயமா எடுத்துக்கணும். ஒன்னு அஞ்சு ஒன்பது அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்னவா வரும் பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சுல ஒரு திசை நடந்து அப்படின்னா பெருசா அவர் வந்து எதையுமே சாதிக்க முடியாது. விரயத்தை தான் இப்ப லக்னாதிபதிக்கு பன்னெண்டாம் அதிபதி அவர் சம்பாதிச்சதை விரயம் பண்ண போறாரு. அஞ்சாம் அதிபதிக்கு பன்னெண்டாம் அதிபதி நாலாம் வீட வேலை நடந்ததுன்னா அவர் பையன் சம்பாதிச்சதுக்கு விரயம் பண்ண போறாரு. ஒன்பதாம் அதிபதிக்கு பன்னெண்டாம் அதிபதி பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதியா வரும். அப்போ அது அவங்க அப்பா சம்பாதிச்சதை அவர் விரயம் பண்ண போறார். மொத்தத்துல இந்த நாலு எட்டு பன்னெண்டு வந்து விரயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு விஷயத்த வந்து நம்ம என்ன தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் இப்ப பன்னெண்டாம் பாவகம் வேலை செஞ்சு லாஸ் பண்ண போறாரு அப்படின்னா ஆறாம் பாவம் கொடுத்துரும். வீடுன்னு ஒண்ணு கட்டுனாருன்னா ஆறாம் பாவம் இயக்கம், அதுக்கு எதிர்மறையான இது வந்து சப்போர்ட் பண்றோம். இப்ப குரு திசை இவருக்கு ரெண்டு விதமா வரும்.
மேச லக்கணக்காரங்களுக்கு குரு திசை ரெண்டு விதமா வரும். இது வந்து ஆண் வீடா வரும், இது வந்து பொருளாதாரமா வரும், இது உயிர் கார்த்தத்துவமா வரும். இவருக்கு எது எது மைனஸ் பண்ணும் எது பிளஸ் பண்ணும் தெரிஞ்சுக்கணும். அப்போ இது வந்து இவருக்கு மைனஸ் பண்ண போகுது. இந்த மைனஸ் பன்னெண்டாம் வீடு பண்ணும் பொழுது நான் ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய புதன் புத்தி அவரை காப்பாத்தி விட்டுரும். கடன் வாங்கி வீடு கட்ட வைக்கும், கடன் வாங்கி கடனை கட்ட வச்சிரும் புதன் புத்தி. புத்தி இவரை கெடுத்துரும் நம்ம நினைப்போம். ஆனா இவருக்கு வந்து குருவுக்கு பகை யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் தான். அப்ப வந்து குரு திசையில எல்லாத்தையும் ஒழிச்சிருவார். அப்ப ஒழிக்கிறாரு அப்படின்னா புதன் தான் காப்பாத்துவார். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஏழாம் பாவத்துக்கு எந்த விரையாதிபதி பாவமோ அந்த பாவத்துக்கு ஏழாம் பாவம் தான் காப்பாத்த போகுது. அதனால ஒரு ஜாதகம் வந்துருச்சு அப்படின்னா விரையாதிபதி திசை நடக்குதா அப்படின்னு பாருங்க. அதுக்கு ஏழாம் வீடுக்குரிய புத்தி வந்தா அவரை காப்பாத்தி விட்டுரும், இல்லைன்னா அவரை வந்து மைனஸ் பண்ணிட்டு போயிடும். அதாவது ஒரு ஜாதகத்து அதாவது ஒரு விஷயத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் நல்லவரா கெட்டவரா
இன்னொரு ஆதிபத்தியம் கொடுத்து
அந்தந்த ஆதிபத்தியம் பொறுத்து. சூரியன் நல்லவரா கெட்டவரா?
சூரியன் அரை பாவி, அரை நல்லவன், அரை பாவி.
சரி, இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ திருடன்னு எடுத்துக்கங்க. திருடன்னா யாருங்க?
சனியா?
கிரகத்துல திருடன்னா சனி பகவானா சூரிய பகவானா?
சனி. எனக்கு வந்து சூரியன் தான்.
அப்புறம் நீதிமான்னு சொல்றீங்க,
சனி தான் நீதிமான், சூரியன் தான் திருடுவாய்.
சரிங்களா? இப்ப ரெண்டு விஷயத்த பார்க்கும் பொழுது வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு முதலமைச்சரா இருந்தாலும் சரி, வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு நம்ம வந்து அவங்க எல்லாம் வந்து நல்லவங்கன்னு நம்ம நினைக்க முடியுமா? அவங்க பொய் சொல்லாம இருப்பாங்களா? திருடாம இருப்பாங்களா? யாரா இருந்தாலும் சரி. இப்ப சூரியனோட ஆதிக்கத்துல சூரியனோட உறவு காரத்துல இருக்குங்க எல்லாருமே திருடுவாங்க.
திருடன் அவங்க திருடன் தான்.
ஆனா கௌரவமா திருடுவாங்க, கௌரவ திருடர்கள், சரிங்களா?
அவங்க
அதே சமயம் சனி பகவான் அப்படி பாத்தீங்கன்னா கோட்டு போட்டுக்கிட்டு நீதிமானுங்கிறோம், அங்கேயும் மட்டும் நேர்மை இருக்குமா?
அங்க இல்லை. அது
அங்கேயும் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா அங்க சனி பகவானா வேலை செய்வார், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன பாத்தீங்கன்னா அதாவது உயிர் கார தத்துவத்துல சனி பகவான் ஒரு இருந்தாரும் வச்சுங்களேன், இவரு திருடனா. ஆனா இங்க இருந்தாருன்னா கொஞ்சம் நேர்மையா திருடுவார். ஆண் பெண் விஷயத்துல எல்லாமே பிரிச்சு பார்க்கணும். நீங்க எல்லா வீட்லயுமே ஆண் பெண் நீங்க போட்டு பாத்தீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு பலன் கிடைச்சிடும். அது ஆண் வீட்டுல இருந்து சனி பகவான் இருந்தா அதாவது ஓரளவுக்கு அவர் ரொம்ப திருடுவார், கௌரவமான திருடர்.
இருந்தா நேர்மா திருடன்.
இது என்னன்னு பாத்தீங்கன்னா திருடுனாலும் மாட்டிக்குவாரு, உண்மை பேசுவார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரியனும் அதே மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். சூரியன் ஆண் வீட்டுல இருந்தாரும் வச்சுங்களேன், பெண் இப்ப எந்த பாவ இது லக்ன பாவமா வருது, அவரை பெருமையா பேசுனா அவர் எவ்வளவு செலவு பண்ணுவார். சூரியனை வந்து ரெண்டாம் பாவத்துல இருக்காரா குடும்பத்தை பெருமையா பேசுங்க, ஏழாம் பாவத்துல இருக்கா அவர் மனைவியை பெருமையா பேசுங்க, நாலாம் பாவத்துல சூரியன் இருக்கிறாரா அவங்க அம்மாவை பெருமையா பேசுங்க. அப்ப அவரை நீங்க பெருமையா பேச பேச இப்ப ஐயா வாழ்க தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்றோமா?
தலைவர்
ஏன்? அந்த சூ அவரை பெருமைப்படுத்த பெருமைப்படுத்த இங்க வந்து பணம் உழுவும். அந்த மாதிரி சூரியனை வந்து சூரியன் என் யார் ஜாதகத்திலும் சூரியன் எங்க இருக்கான்னு பாருங்க, எந்த பாவத்துல இருக்காரு பாருங்க. அந்த பாவத்தை நீங்க வலிமைப்படுத்தி பெருமையா பேசுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பணம் வரும். இப்ப உங்களுக்கு சூரியன் எங்கனா இருக்காரு?
ஏழு எல்லாத்துக்கும் ஏழு.
ஏழுல இருக்காரு. இப்ப உங்களை பேசுறத விட உங்க வீட்டுக்காரமா அந்த அக்கா பத்தி பெருமையா பேசுனீங்கன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
அவங்க ஒண்ணு.
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, வாங்க சார் டீ சாப்பிடலாம் காபி சாப்பிடலாம்னு கூட்டிட்டு போய் நீங்க டிஃபனே வாங்கி தருவீங்க.
ஆமா
அப்ப இந்த மாதிரி பெருமையா பேச கத்துக்கணும்.
ஆமா.
சூரியன் எங்க இருக்காருன்னு அவங்கள வலிமைப்படுத்தி நீங்க பேசுனீங்க அப்படின்னா நம்ம ஜாதகத்துல நிறைய விஷயங்கள் கையாளலாம்.
அது வந்து இல்ல, ஆண் வீட்டுல இருந்தா, பெண் வீட்டுல இருந்தா
ஆனா பெண் வீட்டுல இருந்தா அதாவது அதாவது நான் என்ன சொன்னா லக்ன ரீதியா பாத்துக்குங்க, எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவத்தை அந்த பாவ காலத்தை கொஞ்சம் பெருமையா பேசுனீங்க அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி சரி
சரிங்களா? ஆண் வீட்டுல இருந்தா அவங்க வந்து கொஞ்சம் டீ டீசென்ட் தெரியாம நம்ம திருடுவாங்க. பெண் வீட்டுல இருந்தா கொஞ்சம் டீசென்டோட திருடுவாங்க.
சரி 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 தெரிஞ்சுக்கலாம்.
அவ்வளவுதான் விஷயம். ஆமா, அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? இப்ப இதுல கர்ம காரகன் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது.
சரி
இப்ப இவங்க நாலு பேத்துல ரெண்டு ஆறு பத்து, இந்த ரெண்டு ஆறு பத்துல குரு, சனி, ராகு, கேது இந்த நாலு கிரகம் இந்த ரெண்டு ஆறு பத்துல எந்த லக்னம் இருந்தாலும் சரி, எந்த ராசியா இருந்தா எந்த லக்னமா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு ஆறு பத்துல இந்த கிரகம் இருந்துட்டா, இந்த நாலு கிரகத்துல அவங்க இருந்துட்டா அவங்க வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சிருவாங்க. ரெண்டு ஆறு பத்து இது வந்து பொருளாதாரம் தரக்கூடிய பாவகம். அவங்க அவங்க லக்கணத்துக்கு ரெண்டு ஆறு பத்து பாத்துக்கிட்டீங்கன்னா பொருளாதாரம் கொடுத்து அவங்கள மேன்மைக்கு வந்துடும். யாரு எந்தெந்த கிரகம்? சனி, ராகு, குரு, கேது. அதே மாதிரி ரெண்டாறு பத்துல சனி கொடுத்தா குரு கெடுத்துருவாரு, குரு கொடுத்தா சனி கெடுத்துருவாரு, ராகு கொடுத்தா கேது கெடுத்துருவாரு, கேது கொடுத்தா ராகு கெடுத்துருவாரு. ரெண்டாறு பத்துல எந்த கிரகம் வலிமையா இருக்கும் பாருங்க. இந்த ரெண்டாறு பத்துல எந்த கிரகம் இருக்கும் பார்த்துட்டு அந்த வலிமைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிடும். பொருளாதாரத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த சனி ராகு கேது வலி கண்டிப்பா வந்து உங்களை வந்து சப்போர்ட் பண்ணிடும். சரிங்களா? அதாவது பாத்தீங்கன்னா அடுத்தது மூணு ஏழு பதினொன்னு.
இருபத்தி இருபத்தி மூணு.
இப்ப இந்த திசாபுத்தி உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வரும்போது இந்த ரெண்டாறு பத்துல நின்று ஒரு திசாபுத்தி நடக்குது, குரு சனி ராகு கேது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்படியும் வந்து வாழ்க்கையில வெற்றி பெற்றுவாங்கன்னு சொல்லி நீங்க தாராளமா எழுதி கொடுக்கலாம், சொல்லலாம். அதே மாதிரி மூணு ஏழு பதினொன்னு திசாபுத்தி நடந்ததுன்னா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஒன்னு அஞ்சு ஒன்பதுல ஒருத்தர் திசாபுத்தி நடந்து வராங்க வச்சுங்களேன், ஒரு தொழிலை பத்தி கேட்க வராங்க. அவங்க தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லிருங்க.
பத்தாம் வீட்டுக்கு ஆறு எட்டா வருது.
பத்தாம் வீட்டுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது திசா புத்தி நடந்தா தொழிலை பத்தி கேட்க வந்தா தொழிலுக்கு எழுதி கொடுக்காதீங்க. தொழிலுக்கு இந்த தொழில் செய்யுங்க, இந்த பிசினஸ் பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ஏமாறக்கூடிய ஒன்னு அஞ்சு ஒன்பது திசை ஏமாற்றம். அடுத்து ரெண்டு ஆறு பத்து திசா புத்தி நடந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா வந்து அவங்களுக்கு தொழில் செய்யறதுக்கு புடிச்சு கொடுங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி மூணு ஏழு பதினொன்னு திசா புத்தி நடந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து வரக்கூடிய அவங்க என்ன கேள்வியே வரும், ஏழுன்னா என்ன திருமணம், மூணுன்னா இந்த மாதிரி பதினொன்னுன்னு பாத்தீங்கன்னா ஆசைகள் அபியசலை. இந்த மூணு ஏழு பதினொன்னா அவன் வந்து தொழிலை பத்தி கேட்க மாட்டான், உறவுகளை பத்தி கேட்டுட்டு இருப்பான். மனைவி கிடைக்குமா, எங்க அண்ணன் அப்படி, என் தம்பி இப்படி அப்படி அந்த உறவுகளை பத்தி கேட்டானா அதுல ஜெயிச்சிருவோன்னு சொல்லுங்க. கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகும் கொஞ்சம் நடக்கும் சொல்லுங்க. இந்த உறவுகள் பத்தி இதை கேட்க வருவாங்க. மூணு ஏழு பதினொன்னு. நாலு எட்டு பன்னெண்டு என்ன திசாபதியம் பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இழந்து ஒண்ணு ஜெயிக்க போறாங்கன்னு அர்த்தம். நாலு எட்டு பன்னெண்டு திசாபத்தம் நடந்தது அப்படின்னா ஒண்ணு இழக்க போறாங்க, ஒண்ணு ஜெயிக்க போறாங்க. அப்போ பன்னெண்டு லக்னத்துக்கும் யாரு கொடுப்பாங்க யாரு கெடுப்பாங்கிறத ஒரு விஷயத்த நல்லா பாத்துங்க. இப்ப இந்த மேச லக்னத்துக்கு யாரு கெடுக்க போறா? குரு கெடுக்க போறாரு. இதுல கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் கொடுத்துருவாரு. ஆறாம் அதிபதி எதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா இவருக்கு மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆதிபத்தியம் புதன் வந்து கொடுத்துருவார். சரிங்களா? அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் கெடுப்பாரு,
உங்க கொடுப்பாரு.
சுக்கிரன் கொடுத்துருவாரு.
அது ஏழாம் வீடு.
எல்லா லக்னத்துக்குமே பன்னெண்டாம் அதிபதிக்கு ஏழாம் வீடு கொடுத்துருங்க. அது கொடுக்கக்கூடிய பாவம். நீங்க எல்லா எந்த லக்கணம் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாம் அதிபதி திசை நடந்தாலும் சரி அதுக்கு ஏழாம் வீட்டு புதன் கொடுத்துரும். இப்ப ஒருத்தர் ரெண்டாம் வீட்டு திசை நடக்குது வச்சுங்களேன், இப்ப ரிஷப லக்கணக்காரங்களுக்கு புதன் திசை நடக்குது, புதன் திசை நடக்குது, ஒண்ணு கொடுக்கும் ஒண்ணு கெடுக்கும். புதனும் குருவான் தானே வராங்க, ஒண்ணு கொடுத்துரும் ஒண்ணு கெடுத்துரும். அப்ப குரு கொடுக்க போறாரா புதன் கெடுக்க போறாரா நட்சத்திர ரீதியா பார்த்துட்டு பாவக ரீதியா பார்த்துட்டு எங்கெங்க இருக்காங்க பார்த்துட்டு நீங்க பலன் சொல்லணும். இதுதான் அதுல உள்ள கான்செப்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்துல வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு வந்தீங்கன்னா ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவம்.
எல்லாம் அவங்கவுங்க லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் உயிர் காரத்தத்துவமா வருதா பொருள் காரத்தத்துவம் வருதா பாத்துக்குங்க. அதே மாதிரி ஆறாம் பாவம் என்ன வருதுன்னு பாருங்க, பத்தாம் பாவம் வருதுன்னா பாருங்க. இதுல வந்து பொருள் காரத்துல குரு சனி ராகு கேது இருந்துட்டா வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. மத்த கிரகங்கள் இருந்தா மைனஸ் ஆகும். இதுல குரு கொடுத்தா சனிக்கு எடுத்துருவாரு, ராகு கொடுத்தா கேதுக்கு எடுத்துருவாரு. அப்படிங்கிற ஒரு நீங்க வந்து ஏதோ ஒண்ணுதான் நீங்க எடுத்துக்க முடியும். சரிங்களா? வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.